வணக்கம் நண்பர்களே, நமது Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பிரபலமான மேனுஃபேக்சரிங் அண்டு எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தம் ரெண்டு நிறுவனத்தோட வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை உங்களால் பெற முடியும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, 10th படித்தவங்க, 12th, ஐடிஐயில் ஃபிட்டர் அண்ட் வெல்டர், diploma படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் மொத்தம் சென்னையில் ரெண்டு இடத்துல இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரகடம், செகண்ட் ஒன் ஸ்ரீவில்லிபுத்தூர். எந்த லொக்கேஷனில் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராக இருக்கலாம். அதாவது இப்போ கரண்ட்டாக முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை already automobile sector, manufacturing, electronics இந்த மாதிரி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 26 வயசுக்கு வரவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 14,200 ரூபாயிலிருந்து அப் டு 16,000 வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். இது போக பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், இயர்லி போனஸ் இதெல்லாமே உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு ஆடாகும் பார்த்தீங்கன்னா, எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. யூனிஃபார்ம், டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன் வந்து நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட். அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது வெளியூர்லேருந்து வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ரூமும் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரியிற மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த நிறுவனத்தில் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்களோ மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு வேளை நீங்கள் கால் பண்ணி அந்த நம்பரை பிக் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கான இன்டர்வியூ ஷெடியூல் பண்ணிவிட்டு லொக்கேஷன் ஷேர் பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நமது Praba A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.